ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Siragadikka Aasai serial new promo என்னென்னு பார்க்கலாம். ரொம்பவே அப்செட்டாகவே இருக்காங்க நம்ம மீனா வந்துட்டு ஸ்ருதிக்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, ஆமாம் எப்போ நீங்கள் நம்ம வீட்டுக்கு வர போகிறீங்க? நான் எதுக்காக மீனா வரணும்? அந்த நீத்து வந்துட்டு எப்போ அவ நான் ரவியை லவ் பண்ணலை, நான் வந்துட்டு தெரியாமல் போஸ்ட் பண்ணிட்டேன், நான் இதுக்கப்புறம் ரவியை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்னு அவள் எப்போ எனக்காக வந்துட்டு ஒரு வீடியோ வந்து போஸ்ட் பண்ணுறாளோ அப்போ தான் நான் வீட்டுக்கு வருவேன், அது வரைக்கும் நான் வர மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க நம்ம மீனா வந்துட்டு. இதுக்கப்புறம் ரவி வந்து நீத்துவோட ஹோட்டலுக்கு போக மாட்டார். ஆனால் நீத்துவை நம்ம எப்படி கண்டிப்பாக அவளை வந்துட்டு நம்மளால் மன்னிப்பு கேட்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன் உங்ககிட்ட, நீங்கள் வந்துட்டு வேணும்னா வீட்டுக்கு வந்துடுங்க, அதுக்கப்புறமா நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மீனா, நான் கண்டிப்பாக நான் சொன்னதை தான் செய்வேன், நான் கண்டிப்பாக யாருக்காகவும் மாற்றிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா வெளியே வராங்க. ஸ்ருதியோட அம்மா அப்பா அதுக்கப்புறம் ரவி எல்லாருமே ரொம்பவே ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க ஸ்ருதியோட அப்பாவும் அம்மாவும். நான் இதனால தான் யாருமே இவகிட்ட இவளோட லைஃப்பை வந்து ஸ்பாயில் பண்ணிடக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போது பார்த்தீங்கன்னா என் பொண்ணோட வாழ்க்கை இப்போ வீணாக போச்சு, எங்களோட கௌரவம் எல்லாம் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியோட அம்மா பயங்கரமாக புலம்பிக்கிட்டே இருக்காங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க ரவி வந்துட்டு. நீங்கள் கவலைப்படாதீங்க, கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக ஸ்ருதியை வந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவோம், எப்படியாச்சும் நீத்துவை மன்னிப்பு கேட்டு வீடியோ போட சொல்லுங்க, இல்லைன்னா என் பொண்ணு வரமாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க ரவி வந்துட்டு. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனேயே முத்து வந்து கேட்குறாங்க, என்ன ஆச்சு நீங்கள் போன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் பண்ண முடியாது, ஸ்ருதி வந்து ரொம்பவே பிடிவாதமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இது இப்படியே விடக்கூடாது இல்லையா, ஏதாச்சும் ஒன்று பண்ணியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ரவி வந்து சொல்கிறாங்க. அதுக்கு முத்து வந்து சொல்கிறாங்க, நீ வந்து அந்த நீத்துவுக்கு கால் பண்ணு, அவகிட்ட கால் பண்ணி சொல்லு, இதால் எங்கள் குடும்பத்தில் நிறைய பிரச்சனை வருது, தயவு செஞ்சு நான் உங்கள் கடைக்கு வர மாட்டேன், அதுக்கப்புறமா நான் வந்து உங்கள் உங்களை லவ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ சொல்லுடா அப்படின்றாங்க. நான் அதே மாதிரி நீத்துக்கு கால் பண்ணி லவுட் ஸ்பீக்கர் போட்டு சொல்கிறாங்க, நான் இதுக்கப்புறம் உங்கள் கடைக்கு வர போகிறதில்ல, நீங்கள் வேறு யாராச்சும் பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் உடனே சொல்கிறாங்க, எனக்கு தெரியும் நான் வந்துட்டு லவ் சொன்னால் நீங்கள் வரமாட்டீங்கன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க ரவி வந்துட்டு. அதனால் நான் முதலையே ஒரு புதுசாக ஒரு செஃப்பை வந்து ஆர்டர் பண்ணிட்டேன், அவரே இங்கே ஒர்க் பண்ணுறாரு, அவர் ஓகே இல்லை தான், இருந்தாலும் எனக்கு நீங்கள் முக்கியம் இல்லையா, அதனால் எனக்கு செஃப்பு ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, நீங்கள் தான் எனக்கு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்கிறாங்க. நீது, நீங்கள் நடந்துக்கிறது எனக்கு சுத்தமாகவே பிடிக்கல, தயவு செஞ்சு நீங்கள் வந்துட்டு எனக்கு ஒரு விஷயம் செய்யுங்க, இதுக்கப்புறம் என்னை லவ் பண்ணுறேன்னு யார்கிட்டயும் சொல்லக்கூடாது, உடனே ஒரு மீடியா இதில் வந்துட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணணும், நான் வந்து ஸ்ருதி, நான் வந்து ரவியை லவ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஸ்ருதிக்கும் ஃபோன் பண்ணி சாரி சொல்லுங்க அப்படின்றாங்க. நான் எதுக்காக மற்றவங்கள பற்றி ஃபீல் பண்ணணும், நான் வந்து யாரை பற்றியும் ஃபீல் பண்ண மாட்டேன், அதே மாதிரி நான் உங்களை எப்பவுமே லவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன், நீங்கள் என்னை லவ் பண்ணுறீங்க இல்லை அது எனக்கு தேவையில்லை, நான் வந்து எப்பயும் உங்களை லவ் பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனேயே முத்து வந்து ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. ஏ, இவ திருந்துற மாதிரி இல்லை, இவ மனசில் வேறு ஏதோ வச்சுக்கிட்டு தான் பேசுகிறா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா ரொம்பவே டென்ஷனாகவே இருக்காங்க நம்ம மீனா வந்துட்டு. அடுத்த நாள் காலையில் அப்போது விஜயா வந்துட்டு சொல்கிறாங்க, ஸ்ருதி கிட்ட நான் பேசினா கண்டிப்பாக அவள் ஒத்துப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. ஸ்ருதிக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க. ஆனால் சுத்தமாக ஸ்ருதி வந்துட்டு மதிக்கிறதே கிடையாது. விஜயா என்ன பேசினாலும். இன்னொரு பக்கம் எப்படியாச்சும் அவளை நம்ம வீட்டுக்கு வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா ரோகிணி வந்துட்டு மனோஜுக்கு எப்படியாச்சும் ஆர்டர் வாங்கி தரணுன்றதுக்காக டைரெக்டாக மேனேஜர்கிட்ட போயிட்டு பேசுகிறாங்க. அப்போது ரோகிணி வந்து சொல்கிறாங்க, இதால் எங்கள் குடும்பத்தில் பெரிய பிரச்சனை, எங்கள் ரெண்டு பேருக்குள்ள பெரிய பிரச்சனை வந்து இப்போது என் ஹஸ்பண்ட் வந்து என்னை வீட்டை விட்டு வெளியே துரத்திட்டாரு. அது மட்டும் இல்லை, அவர் எனக்கு டைவர்ஸ் பண்ணுற அளவுக்கு போயிட்டாரு. என்னங்க சொல்கிறீங்க, அவர் இந்த அளவுக்கா இறங்குவார்? ஆமாம், என்னோடய லைஃப் உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, எப்படி ஆச்சு, எனக்கு வந்துட்டு எனக்கு ஃபேவர் பண்ணுங்க, இந்த ஆர்டரை என் ஹஸ்பண்டுக்கு வாங்கி கொடுங்க, அப்போ தான் எல்லாரும் என்னை சேர்த்துப்பாங்க. இந்த உலகத்தில் பணத்தை விட வேறு எதுவும் முக்கியம் இல்லைன்னு போயிட்டு இருக்கிற உலகம் இப்போது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே இருக்காங்க. அது கேட்ட உடனே அந்த மேனேஜர் வந்து சொல்கிறாங்க, நான் வேறு ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டேனேம்மா அப்படின்றாங்க. சரி என்னோடய லைஃப் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள் சார் அப்படின்றாங்க. சரிம்மா உனக்காக நான் யோசிச்சு பார்க்குறேன், ஆனால் இப்போ என்னால் எந்த பதிலும் சொல்ல முடியாது, நீங்கள் கிளம்பி போங்க, அதுக்கப்புறம் நான் கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பார்வதியும் சிவனும் ரெண்டு பேருமே கதை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ஏஞ்சல் மாதிரி ட்ரெஸ் போட்டுக்கிட்டு பார்வதி வந்து ரொம்பவே க்யூட்டாக அழகாக அவங்க வந்துட்டு சொல்லிட்டு இருக்காங்க. அப்போது பார்த்தோம்னா கரெக்டாக சிவன் வந்து சொல்கிறாங்க, நீங்கள் அப்படியே ஏஞ்சல் மாதிரி இருக்கீங்க, ஏஞ்சல் கூட எனக்கு ஒரு டான்ஸ் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனேயே பார்வதி வந்து ரொம்பவே வெக்கப்பட்டுக்கிட்டு ஓடி போகிறாங்க. சிவனும் அவங்க பின்னாடியே ஓடி போகிறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரி லாட்டஸ் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.